ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வியாழக்கிழமை நைட்டே பூஜை பொருட்கள், சாமி ஃபோட்டோக்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வெள்ளிக்கிழமை எப்போவுமே பூஜை பொருட்கள், சாமி ஃபோட்டோக்கள் எதையுமே சுத்தம் செய்யக்கூடாது. அதனால் வியாழக்கிழமை நைட்டு எல்லாம் சுத்தம் செஞ்சு வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போடுறது ரொம்பவுமே விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்கு போடு. நான் எப்போவும் வெள்ளிக்கிழமை காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சி குளிச்சுட்டு சாமி ஃபோட்டோவுக்கு விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சுட்டு பூ போ பூ போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நம்ம விளக்கு போடும்போது விளக்குல எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் திரி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் விளக்கில் வந்து திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றக்கூடாது. நம்ம விளக்கு போடும்போது ஓம் ஒளி விளக்கே போற்றி அப்படின்னு சொல்லி மூணு முறை சொல்லி போட்டால் மிகவும் சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் மொத்தம் அஞ்சு விளக்கு போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல் இரண்டு முதல் இரண்டு விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு, அது வந்து கிழக்கு நோக்கி தான் ஏற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். இரண்டாவது விளக்கு உப்பு தீபம், லட்சுமி கடாட்சத்தை தரக்கூடியது உப்பு தீபம் ஃப்ரெண்ட்ஸ். இது நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தால் நம்ம நினச்சது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மூன்றாவது விளக்கு வந்து குபேர விளக்கு. குபேர விளக்கு வந்து வடகிழக்கு திசையில் ஏற்றுவது மிகவும் சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த விளக்கு வாராகி அம்மனுக்கு ஏற்றக்கூடிய விளக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாராகி அம்மனுக்கு தனியாக தான் விளக்கு போடணும். அது மண் விளக்கில் போடுறது மிகவும் சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் வாராகி ஃபோட்டோ இருந்தால் அதுக்கு மண் விளக்கு தனியாக ஒரு தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வந்தால் தொழிலில் வெற்றியும் அப்புறம் செய்வன பிரச்சனை எல்லாத்துலேயும் வந்து விடுபடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அதே மாதிரி வாராகி அம்மன் வழிபடுங்க. பெண்கள் வந்து எல்லா நாளிலுமே அதிகாலையில் எழுந்திரிச்சு விளக்கு போடுறது ரொம்ப நல்லது. அப்படி போட முடியலைங்கிறவங்க வந்து வெள்ளிக்கிழமை ஒரு நாள் ஒரு நாள் மட்டுமாவது விளக்கு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குடும்பத்தில் வந்து லட்சுமி கடாட்சமும் செல்வ வளம் எல்லா வளமும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குற பெண்கள் எல்லாரும் அதிகாலையில் எழுந்திரிச்சு விளக்கு போட ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்பவும் நல்லது. உங்கள் வீட்டில் எப்படி பூஜை பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்த எல்லாத்துக்கும் எல்லா வளமும் கிடைக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.